அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, என்கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில் ஜாதகம், ஜோதிடம், ஆருடம் பார்க்கிறவங்களும் பயிற்சியில் வந்து கலந்துக்கிறவங்களும் பல்வேறு விதமான பரிகாரங்களை கேட்பாங்க. நான் அவர்களுக்கு அவர்களின் வாழ்வியல் சார்ந்த பரிகாரங்களை கொடுப்பேன். இதில் இப்போ இருக்கக்கூடிய நிறைய அன்பர்களுக்கு திருமண பரிகாரம் வேண்டும்னு கேட்டிருந்தாங்க. அந்த திருமணத்திற்கு மிக உன்னதமான ஒரு பரிகார நாளாக வரக்கூடியதுதான் பங்குனி உத்திரம். மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி வர இருக்கக்கூடிய பங்குனி உத்திரத்தின் சிறப்பை தெரிந்து கொண்டாலே இது திருமண பரிகாரத்திற்கு உன்னதமான நாள் என்று நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். சோமசுந்தரர் என்ற பெயரில் மீனாட்சியை சிவன் கரம் பிடித்த நாள்தான் இந்த பங்குனி உத்திரம். ஆம், பரமசிவனும் பார்வதியும் திருமணம் செய்து கொண்ட நாள் இந்த பங்குனி உத்திரம். முருகன் தெய்வானையை கல்யாணம் செய்த நாளும் இதே பங்குனி உத்திரம்தான். ஸ்ரீரங்கநாதர் லட்சுமியை கரம் பிடித்ததும் இதே பங்குனி நாள்தான். மிக சூட்சமமான இந்த பங்குனி உத்திரமான திருமண பரிகாரத்திற்கு உன்னதமான நாட்கள். உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அக்ஷயம் டிவைன் அன்பர்கள் இந்த பங்குனி உத்திரமான மார்ச் இருபத்தி ஒன்று, அதற்கு முந்தின நாள பௌர்ணமி வரங்காட்டிக்கு இந்த இரண்டு நாளும் சேர்ந்து விரதம் இருங்கள். எவ்வாறு விரதம் இருக்க வேண்டும் என்றால், மார்ச் இருபது மாலை நேரத்துல குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்து வாருங்கள். அப்ப இருந்தே உங்க விரதம் ஸ்டார்ட் பண்ணிருங்க. பழங்கள் மட்டுமே எடுங்கள், பால் பழம் மட்டும் எடுங்கள், வேற எந்த உணவையும் எடுக்காதீர்கள். இரவு தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு மீண்டும் குளித்து முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை அந்த நாள்ல மேக்சிமம் எல்லா கோயில்லையுமே திருமண அலங்காரத்துல தான் வச்சிருப்பாங்க. அந்த திருமண அலங்காரத்துல முருகனை ஆத்மார்த்தமாக பார்த்து அந்த முருகன் கிட்ட இருக்கக்கூடிய மஞ்சளையும் குங்குமங்களையும் வாங்கி உங்க நெற்றியில தொட்டு வச்சுட்டு அதற்கப்புறம் உங்க கைகளில் தேய்ச்சிக்கங்க. அந்த நாள்ல ஒரு மஞ்சள் சரடு நீங்களே வாங்கிட்டு போய் சாமியோட பாதத்துல வச்சு அந்த மஞ்சள் சரடை உங்க கையில கட்டிக்கங்க.
அன்றைய நாள்ல நீங்க கந்த சஷ்டி கவசமும் கந்தகுரு கவசமும் கண்டிப்பாக படிக்கணும். படித்த பிறகு முருகன் கிட்ட ஆத்மார்த்தமாக வேண்டிக்கங்க. இந்த பொன்னான பங்குனி உத்தர நாள்ல நான் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன், மிக விரைவில் என்னோட திருமண பத்திரிகையோட இந்த திருத்தலத்துக்கு வந்து உங்க காலில் வச்சு ஆசீர்வாதம் வாங்குவேன். அதற்கு எல்லா விதமான ஆசீர்வாதத்தை நீங்கள் கொடுக்கணும், எல்லா விதமான நல்ல வாய்ப்பையும் கொடுக்கணும். எனக்கு அரு அற்புதமான ஒரு பெண்ணமையனும் அற்புதமான ஒரு ஆணமையன்னு யார் யார் என்ன வேண்டுதல் பண்றீங்களோ அதை வேண்டிட்டு முருகனை பார்த்து ஆ ஆத்மார்த்தமா வேண்டிட்டு அதற்கப்புறம் உங்களால் முடிந்த அளவிற்கு ஏழு அல்லது ஒன்பது பேர்களுக்கு அன்னதானம் தாருங்கள், மஞ்சள் நிற உணவை. அது மட்டும் இல்லாமல் வாய்ப்பு இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த சுமங்கலி செட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது வெற்றிலை, பாக்கு, வளைகள், சிறிய அளவு கண்ணாடி, ஒரு சீப்பு, மஞ்ச சரடு, இதைய ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை, ஒரு ஏழு எண்ணிக்கை ஒன்பது எண்ணிக்கை வாங்கி அந்த நாள்ல கோயிலுக்கு வரக்கூடிய சுமங்கலி கட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா அதன் மூலமாகவும் திருமணம் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஸோ இந்த சூட்சமமான விரதத்தை இந்த பங்குனி உத்திரம் திருமண சூட்சம பரிகார நாளன்று உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்கள் கடைபிடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதன் மூலமாக மிக விரைவில் உங்க வாழ்க்கையில திருமணம் ஏற்படணும்னு நானும் ஆத்மார்த்தமாக வாழ்த்துகின்றேன். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் சரியான திருமணம் ஏற்படட்டும். அதன் மூலமாக குடும்பம் அன்புடனும் அமைதியுடனும் வரட்டும். அதன் மூலமாக இந்த உலகம் முழுவதும் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.